காலம் ஒரு ஆற்றைப் போல ஓடிக்கொண்டே இருக்கிறது. அந்த ஆற்றில் ஒரு காலத்தில் பொங்கி பிரவகித்து அகண்ட சாம்ராஜ்யத்தை உருவாக்கியது சோழ வம்சம். மாமன்னன் ராஜராஜ சோழன் மற்றும் அவன் மகன் ராஜேந்திர சோழன் ஆகியோர் தங்கள் வீரம் செறிந்த படையாலும் மாபெரும் கடற்படையாலும் வங்காள விரிகுடாவை ஒரு சோழர் ஏரியாகவே மாற்றினர். தஞ்சை பெரிய கோவில், கங்கை கொண்ட சோழபுரம் போன்ற அவர்களின் கட்டிடக்கலை அற்புதங்கள் இன்றும் அவர்களின் கம்பீரத்திற்குச் சாட்சிகளாக வானுயர்ந்து நிற்கின்றன. ஆனால் எந்த பேரரசுக்கும் ஒரு அஸ்தமனம் உண்டு. பன்னிரண்டாம் நூற்றாண்டின் பிற்பகுதியிலும் பதிமூன்றாம் நூற்றாண்டின் முற்பகுதியிலும் சோழப் பேரரசு மெல்ல மெல்ல தனது ஒளியை இழக்கத் தொடங்கியது. சிற்றரசர்களின் போட்டி, உள்நாட்டுச் சண்டைகள், அரசியல் ஸ்திரமின்மை, வணிகத்தில் ஏற்பட்ட தொய்வு என பல காரணிகள் ஒரு காலத்தில் உலகை ஆண்ட இந்த பேரரசின் வலிமையை குன்றச் செய்தன. இப்படிப்பட்டதொரு இக்கட்டான காலகட்டத்தில்தான் மூன்றாம் குலோத்துங்க சோழனின் மகனாக கிபி ஆயிரத்து இருநூற்றி பதினாறில் மூன்றாம் ராஜராஜன் அரியணை ஏறினான். அவரது ஆட்சி ஒரு பொற்காலத்தின் முடிவையும் புதிய பெரும் சவால்களின் தொடக்கத்தையும் குறித்தது. மூன்றாம் ராஜராஜன் மூன்றாம் குலோத்துங்க சோழனின் மகனாக சோழ வம்சத்தின் வழித்தோன்றலாக வந்தவன். அவரது பட்டத்து ராணியாக புவனமுழுதுடையாள் என்ற அரசியார் இருந்தார். அவர்களுக்கு நான்கு பிள்ளைகள் இருந்ததாக வரலாற்றுக் குறிப்புகள் தெரிவிக்கின்றன. அவர்களில் முதன்மையானவன் சோழப் பேரரசின் கடைசி நம்பிக்கையாக பார்க்கப்பட்ட மூன்றாம் ராஜேந்திர சோழன். அவனுடன் மூன்று பெண் பிள்ளைகளும் இருந்தனர். ராஜராஜன் அரியணை ஏறிய போது அவரது அரச நிர்வாகம் ஒரு கொந்தளிப்பான கடலைப் போல இருந்தது. உள்நாட்டு பூசல்கள் ஒருபுறம், சிற்றரசர்களின் கிளர்ச்சிகள் மறுபுறம். அமைச்சரவை இருந்த போதிலும் அதன் வலிமை கேள்விக்குறியாகவே இருந்தது. மன்னன் ராஜராஜன் தனது குலப் பெருமையை தாங்கிக் கொண்டு தனது முன்னோர்கள் ஆண்ட பூமியை பாதுகாக்க பெரும் பாடுபட வேண்டியிருந்தது. ஒரு மன்னனாக இருந்தும் அவரது ஒவ்வொரு அடியும் மிகுந்த எச்சரிக்கையுடன் வைக்கப்பட வேண்டியதாக இருந்தது. மூன்றாம் ராஜராஜ சோழனின் ஆட்சிக்காலம் சோழப் பேரரசின் வரலாற்றில் ஒரு இருண்ட அத்தியாயம். இது வெறும் போர்களைப் பற்றிய கதை மட்டுமல்ல, ஒரு மாபெரும் பேரரசு எப்படி படிப்படியாக தனது வலிமையை இழந்து வீழ்ச்சியடையும் என்பதற்கான ஒரு நேரடி உதாரணம். தெற்கே பாண்டியர்கள், வடக்கே காகதியர்கள், மேற்கே ஹோய்சாளர்கள் என மூன்று திசைகளில் இருந்தும் சோழ பேரரசுக்கு அச்சுறுத்தல்கள் வந்தன.
பாண்டியர்களின் எழுச்சி மற்றும் முதலாம் மாறவர்மன் சுந்தரபாண்டியன். சோழப் பேரரசின் பலவீனத்தை பாண்டியர்கள் மிகச் சரியாக பயன்படுத்திக் கொண்டனர். முதலாம் மாறவர்மன் சுந்தரபாண்டியன் என்ற வலிமை மிக்க மன்னன் சோழர்களுக்கு பெரும் அச்சுறுத்தலாக எழுந்து நின்றான். ராஜராஜன் அரியணை ஏறிய சில காலத்திலேயே பாண்டியர்கள் சோழ நாட்டின் மீது படையெடுத்தனர். இந்த மோதலில் மிகவும் முக்கியமானது கிபி ஆயிரத்து இருநூற்றி பத்தொன்பது மற்றும் ஆயிரத்து இருநூற்றி இருபதாம் ஆண்டுகளில் நடந்த தெள்ளாற்றுப் போர். அந்த போர்க்களத்தில் மூன்றாம் ராஜராஜனின் படைகள் பாண்டியர்களின் பெரும் வலிமையை எதிர்கொள்ள முடியாமல் தோற்கடிக்கப்பட்டன. இந்த தோல்வி சோழ பேரரசுக்கு ஒரு பெரும் அவமானமாக அமைந்தது. சுந்தரபாண்டியன் சோழ தலைநகரையும் முற்றிலுமாக அழித்தான். அழகிய கோட்டைகள் தகர்க்கப்பட்டன, தலைநகரம் தீக்கிரையானது. இதன் காரணமாகவே சோழ நாட்டுக்கு தீ வைத்த சுந்தரபாண்டியன் என்ற பட்டப்பெயரால் அவன் அழைக்கப்பட்டான். இந்த வரலாற்று நிகழ்வு சோழப் பேரரசின் மீது பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியது. இறுதியில் மூன்றாம் ராஜராஜன் ஒரு பெரும் அவமானத்துடன் பாண்டியர்களுக்கு கப்பம் கட்டும் நிலைக்கு தள்ளப்பட்டான். இது சோழப் பேரரசின் இறையாண்மைக்கு விழுந்த பெரும் அடியாக இருந்தது. இந்த நிகழ்வுக்குப் பிறகு சோழப் பேரரசின் பலவீனம் உலகிற்கு வெட்ட வெளிச்சமானது. தங்கள் விசுவாசத்தை காட்டி வந்த சிற்றரசர்கள் கூட இனி தங்களுக்கு சுதந்திரம் வேண்டும் என்று குரல் எழுப்பத் தொடங்கினர். கோப்பெருஞ்சிங்கனால் ராஜராஜன் சிறைப்பிடிக்கப்படுதல். பாண்டியர்களின் ஆதிக்கத்தால் சோழ அரசு பலவீனப்பட்டிருந்த வேளையில் காடவ பல்லவ மன்னன் முதலாம் கோப்பெருஞ்சிங்கன் என்பவன் தனது சுதந்திரத்தை அறிவித்து சோழர்களை எதிர்த்தான். அவன் திடீரென சோழ நாட்டின் மீது படையெடுத்து மூன்றாம் ராஜராஜனை பெருமாள் கோவில், செங்கல்பட்டு மாவட்டம் அருகே சிறைப்பிடித்தான். இது சோழர்களுக்கு மேலும் ஒரு பேரிடியாக அமைந்தது. மன்னன் சிறைப்பட்டான் என்ற செய்தி பேரரசு முழுவதும் பரவி குழப்பத்தை அதிகப்படுத்தியது. ஹோய்சாளர்களின் தலையீடு மற்றும் ஆதிக்கம். ராஜராஜன் சிறைப்பிடிக்கப்பட்ட செய்தியறிந்த ஹோய்சாள மன்னன் வீர நரசிம்மன் உடனடியாக சோழர்களுக்கு உதவினான். இது ஒரு நட்பின் வெளிப்பாடாக இல்லாமல் அது ஒரு அரசியல் தந்திரமாகவே இருந்தது. சோழப் பேரரசு முழுமையாக பாண்டியர்களின் கைகளுக்கோ அல்லது கோப்பெருஞ்சிங்கன் போன்ற சிற்றரசர்களின் கட்டுப்பாட்டிற்கோ செல்வதை தடுக்கவும் அதன் மூலம் தனது சொந்த செல்வாக்கை அதிகரிக்கவும் ஹோய்சாளர்கள் இந்த முடிவை எடுத்தனர். வீர நரசிம்மன் தனது படையுடன் வந்து கோப்பெருஞ்சிங்கனை தோற்கடித்து ராஜராஜனை சிறையிலிருந்து விடுவித்து அவனை அரியணையில் மீண்டும் அமரச் செய்தான். ஆனால் இந்த உதவி சாதாரணமாக வரவில்லை. இதன் விளைவாக சோழ நாடு ஹோய்சாளர்களின் நேரடி கட்டுப்பாட்டிற்குள் சென்றது.
ஹோய்சாளர்கள் சோழ அரசியலில் தலையிட்டனர். சோழ அரியணைக்கு யார் வருவார்கள் என்பதிலும் அவர்களுக்கு பங்கு இருந்தது. இது சோழப் பேரரசின் சுதந்திரத்தை மேலும் குறைத்தது. மூன்றாம் ராஜராஜன் ஒரு பொம்மை மன்னனைப் போல செயல்பட வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டான். காகதியர்களுடனான சண்டை. தெற்கில் இத்தகைய நெருக்கடிகள் நிலவிய போது வடக்கில் காகதீய மன்னன் கணபதி தேவன் தனது பேரரசை விரிவாக்க ஆரம்பித்தான். சோழ நாட்டின் வடக்கு பகுதிகளை அவன் ஆக்கிரமித்தான். மூன்றாம் ராஜராஜன் தனது இழந்த பகுதிகளை மீட்க பல முயற்சிகளை மேற்கொண்டான். சிறிய அளவிலான போர்களும் தூதுவர்களும் அனுப்பப்பட்டனர். ஆனால் ஹோய்சாளர்களின் தலையீட்டினாலும் பாண்டியர்களின் அச்சுறுத்தலினாலும் சோழப் படைகள் முழு வலிமையுடன் போராட முடியாமல் திணறின. இதன் விளைவாக சோழ நாட்டின் வடக்கு பகுதிகளின் மீதான கட்டுப்பாடு கணிசமாக குறைந்தது. இவை தவிர மற்ற சிற்றரசர்களும் தங்கள் சுதந்திரத்தை அறிவித்து சோழர்களை எதிர்த்தனர். ராஜராஜன் இந்த உள்நாட்டு எதிர்ப்புகளையும் எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. மக்கள் நலத்திட்டங்கள் மற்றும் கலைப்பணிகள். போர் மற்றும் அரசியல் குழப்பங்கள் நிறைந்த காலத்திலும் மூன்றாம் ராஜராஜன் ஒரு மன்னனாக தனது மக்களுக்குச் செய்ய வேண்டிய கடமைகளை மறக்கவில்லை. அவரது ஆட்சியில் சில குறிப்பிடத்தக்க மக்கள் நலத்திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டன. நீர்ப்பாசன வசதிகள். வேளாண்மையை மேம்படுத்துவது ஒரு பேரரசின் பொருளாதாரத்திற்கு மிகவும் அவசியம் என்பதை அவன் அறிந்திருந்தான். மூன்றாம் ராஜராஜன் புதிய கால்வாய்களை வெட்டவும் ஏற்கனவே இருந்த பழைய கால்வாய்களை சீரமைக்கவும் உத்தரவிட்டான். இத்தகைய முயற்சிகள் விவசாய உற்பத்திக்கு ஊக்கமளித்திருக்கும். வர்த்தக ஊக்குவிப்பு. வணிகர்களை ஊக்குவிப்பதற்காக சில வரிச் சலுகைகள் வழங்கப்பட்டன. இது வணிக நடவடிக்கைகளை உயிர்ப்புடன் வைத்திருக்க உதவியது. சோழர்களின் நீண்டகால வர்த்தக பாரம்பரியத்தை பாதுகாக்க ராஜராஜன் முயற்சித்தான். கல்வி மற்றும் கலை வளர்ச்சி. போர்க்காலத்திலும் கல்விக்கும் கலைக்கும் முக்கியத்துவம் அளிக்கப்பட்டது. கல்வி நிலையங்கள், வேத பாடசாலைகள், மடங்கள் மற்றும் கோயில்களுக்கு நிதியுதவிகள் வழங்கப்பட்டன. இவரின் காலத்தில் குறிப்பிடத்தக்க இலக்கியப் படைப்புகள் உருவானதற்கான நேரடி ஆதாரம் குறைவு என்றாலும், இத்தகைய ஆதரவு கலை மற்றும் அறிவின் தொடர் வளர்ச்சிக்கு உதவியது. அவரது ஆட்சிக் காலத்தில் புதிய கோயில்கள் கட்டப்படவில்லை என்றாலும், ஏற்கனவே இருந்த பல கோயில்கள் புதுப்பிக்கப்பட்டன. இது அவன் மதத்தின் மீதும் கலைகளின் மீதும் கொண்ட பற்றைக் காட்டுகிறது. மூன்றாம் ராஜராஜனின் ஆட்சிக்காலம் பெரும் போர்களையும் அரசியல் நெருக்கடிகளையும் கண்ட போதிலும், சோழர்களின் கலை மற்றும் கட்டிடக்கலை பாரம்பரியம் முழுமையாக நின்றுவிடவில்லை.
அவன் தனது முன்னோர்களைப் போல புதிய பெரிய கோயில்களைக் கட்டாவிட்டாலும் ஏற்கனவே இருந்த புகழ்பெற்ற கோயில்களுக்கு பல திருப்பணிகளைச் செய்தான். திருவரங்கம், ஸ்ரீரங்கம், அரங்கநாத சுவாமி கோயில். வைணவ திருத்தலங்களில் முதன்மையான திருவரங்கம் அரங்கநாத சுவாமி கோயிலுக்கு மூன்றாம் ராஜராஜன் பல திருப்பணிகளைச் செய்தான். இக்கோயிலின் கோபுரங்கள், மண்டபங்கள் மற்றும் சிற்பங்கள் பலவும் இவனின் காலத்தில் புதுப்பிக்கப்பட்டதாக கருதப்படுகிறது. இங்குள்ள பல கல்வெட்டுகளும் இவரின் திருப்பணிகளைப் பற்றி பேசுகின்றன. இக்கோயிலின் பராமரிப்பிற்காக நிலங்களும் நிதிகளும் வழங்கப்பட்டிருக்கின்றன. கும்பகோணம் சக்கரபாணி சுவாமி கோயில். கும்பகோணத்தில் உள்ள சக்கரபாணி சுவாமி கோயிலில் காணப்படும் சில சிற்பங்கள் மற்றும் கட்டிடக்கலை அம்சங்கள் மூன்றாம் ராஜராஜனின் காலத்தை சேர்ந்தவை என்று தொல்லியல் ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். இது அவன் கோயில் திருப்பணிகளில் காட்டிய ஆர்வத்தை காட்டுகிறது. சோழர்களின் பிற்கால கலை மற்றும் கட்டிடக்கலையின் பாணியை பிரதிபலிக்கும் வகையில் இவரின் ஆட்சிக் காலத்திலும் பல சிறிய கோயில்கள், மண்டபங்கள், சிற்பங்கள் மற்றும் ஓவியங்கள் உருவாக்கப்பட்டிருக்கலாம். இவை சோழ மரபின் தொடர்ச்சியை உறுதிப்படுத்துகின்றன. பட்டப்பெயர்கள். ஒவ்வொரு சோழ மன்னனும் தனக்கென ஒரு பட்டப்பெயரை பெற்றுக் கொண்டான். மூன்றாம் ராஜராஜன் தனக்கு சூட்டிக் கொண்ட பட்டப்பெயர்கள் குறித்து நேரடி தகவல்கள் குறைவாகவே இருந்தாலும் இவனைப் பற்றிய கல்வெட்டுகளில் இவரின் சில சிறப்பு பெயர்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. இவை மன்னர்கள் தங்கள் அதிகாரத்தை நிலைநிறுத்த பயன்படுத்திய உத்திகள். திரிபுவன சக்கரவர்த்தி, மூவுலகிற்கும் சக்கரவர்த்தி என்ற பொருளில் இந்த பட்டம் இவருக்கு வழங்கப்பட்டது. இது சோழ மன்னர்களின் பாரம்பரியமான ஒரு பட்டப்பெயராகும். இவரின் ஆட்சியில் சோழப் பேரரசு சுருங்கியிருந்த போதிலும் இப்பட்டம் இவரின் பாரம்பரியமான அதிகாரத்தையும் சோழ வம்சத்தின் மேன்மையையும் குறிக்கிறது. இப்பட்டம் பெரும்பாலும் அரியணை ஏறியவுடன் அரசனுக்கு வழங்கப்படும் ஒரு பொதுவான பெயராகவே இருந்தது. கோனேரின்மை கொண்டான், அரசனாகிய நான் அல்லது மன்னன்தான் என்ற பொருளில் இந்த பட்டம் பயன்படுத்தப்பட்டது. இது சோழ அரசர்கள் தங்கள் ஆணைகள் அல்லது கொடைகளை வெளியிடும்போது பயன்படுத்தும் ஒரு பொதுவான பட்டப்பெயராகும். இது இவரின் ஆட்சிக் காலத்திலும் தொடர்ந்தது, மன்னனின் அதிகாரத்தை வலியுறுத்துவதாக அமைந்தது. இந்த பட்டப்பெயர்கள் இக்கட்டான சூழ்நிலையிலும் சோழ மன்னர்கள் தங்கள் பாரம்பரிய பெருமையையும் அதிகாரத்தையும் தக்க வைத்துக் கொள்ள முயன்றதைக் காட்டுகின்றன. மூன்றாம் ராஜராஜ சோழன் ஒரு சிக்கலான காலகட்டத்தில் அரியணை ஏறிய மன்னன். ஒரு தலைசிறந்த படைத்தலைவனாகவும் ராஜதந்திரியாகவும் இருந்திருந்தால் சோழப் பேரரசின் வீழ்ச்சியை தாமதப்படுத்தியிருக்க முடியும். ஆனால் வரலாற்றுச் சூழலும் பிற அரசுகளின் எழுச்சியும் அவனுக்கு சாதகமாக இல்லை. காலம் அவனை தோற்கடித்தது.
மூன்றாம் ராஜராஜனுக்குப் பிறகு அவரது மகன் மூன்றாம் ராஜேந்திர சோழன் கிபி ஆயிரத்து இருநூற்றி நாற்பத்தி ஆறு முதல் ஆயிரத்து இருநூற்றி எழுபத்தி ஒன்பது வரை ஆட்சி செய்தான். அவன் தனது தந்தையின் காலத்து அவமானங்களை நீக்க பெரும் முயற்சி செய்தான். பாண்டியர்களை எதிர்த்துப் போரிட்டு சில காலம் சோழப் பேரரசின் பெருமையை தக்க வைக்க முயன்றான். ஆனால் மூன்றாம் ராஜராஜனின் காலத்திலேயே ஏற்பட்ட பலவீனங்கள் சோழப் பேரரசின் இறுதிக் காலத்தை மாற்ற முடியாமல் போனது. சோழப் பேரரசின் கடைசி அத்தியாயத்தை அடுத்த பயணத்தில் காண்போம். சோழ அரசர்களைப் பற்றி ஒவ்வொன்றாக வரிசையாக அறிய எங்களது பிளேலிஸ்டில் உள்ளவாறு காணவும். நன்றி.